பொதுவா தமிழ்நாடுன்னு சொன்னாலே கோவில்களுக்கு பிரபல்யமான ஒரு ஊருன்னு தான் சொல்லணும். அதுலயும் குறிப்பா சென்னையிலே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கோயில்கள் இருக்கு. அதுலயும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சென்னையில இருக்கிற டாப் ஃபைவ் சிவன் கோவில்களை தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதலாவதா மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோவில். மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோவில் ஏழாம் நூற்றாண்டு பல்லவர்களால கட்டப்பட்ட கோவிலாம். அண்ட் இங்க இருக்கிற சிவன் அவர்கள் சுயம்புலிங்கமா உருவானவர்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பார்வதி அம்மா மயில் வேடத்துல வந்து சிவனை வழிபட்டதுனால இந்த இடத்துக்கு மயிலாப்பூர்னு பெயர் வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு போர்ச்சுகீஸ் காலத்துல இந்த கோவிலானது அங்கங்க சேதமாகி இருக்கு. ஆனா முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோவிலை மீட்டு இப்ப புனரமைச்சு ரொம்பவும் அழகா வந்துட்டு இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். முன்னாடியே சொன்ன மாதிரி இங்க இருக்கிற சிவனுடைய பெயர் கபாலீஸ்வரர் அண்ட் அம்மையார் பெயர் கற்பகாம்பாள். கிழக்கு நோக்குன மாதிரி நெடு உயர்ந்த கோபுரமும் மேற்கு திசையில ஒரு தெப்பக்குளமும் காணப்படுது. அண்ட் இது இந்த கோவிலை சுத்தி நான்கு இடத்துலயும் வந்து மாட வீதிகள் காணப்படுது. சோ ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியில அமைஞ்சிருக்கிறதா இந்த கபாலீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலுடைய நடை திறப்பு காலையில அஞ்சரை மணிக்கு நடைபெறுது. அண்ட் அஞ்சரை மணி டு பன்னெண்டு மணிக்கு திறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் நான்கு மணிக்கு திறந்து ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு இந்த கோவிலுடைய நடை சாத்தப்படுது. ஸோ இங்க நடக்கிற பூஜை என்னன்னா காலையில அஞ்சரை மணிக்கே கோ பூஜையானது ஆரம்பிச்சிருது. ஸோ அர்த்தஜாம பூஜைன்றது ஒன்பது ஒன்பதே காலுக்கு வந்துட்டு பூஜை நடந்ததும் இந்த நடையை வந்து சாத்திடுவாங்க. கபாலீஸ்வரர் கோவிலை பொறுத்த வரைக்கும் சிவராத்திரி அப்படின்றது ரொம்பவும் கோலாகலமா கொண்டாடப்படுது. ஸோ இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு திறக்கிறாங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில அஞ்சு மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஸோ ஒவ்வொரு ஆண்டுல வர சிவராத்திரியை வந்துட்டு இங்க ரொம்பவும் விமர்சையா கொண்டாடுறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமா பார்க்கப்படுது. அண்ட் இங்க இருக்கிற அம்பாள்களுக்கு அபிஷேகம் நடைபெறும். பொதுவா அபிஷேகத்துக்கு நம்ம வந்துட்டு பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இங்க வந்து துர்கை அபிஷேகம் இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகமும் நடக்குது. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நைன் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்றாங்க. ஒரு சில அபிஷேகம் ஐநூறு ரூபாய்க்கு, ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய், இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பிரைசஸ் எல்லாமே மாறும். ஸோ நீங்க வெளியூர்ல இருந்து சென்னைக்கு வரீங்கனாலும் அல்லது சென்னையிலே வசிக்கிறீங்கனாலும் இது வரைக்கும் நீங்க இந்த கபாலீஸ்வரர் கோயிலை பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோவில கண்டிப்பா ஒரு முறையாவது சந்திச்சிருங்க. இரண்டாவது கோவில் திருவான்மியூர்ல இருக்கிற அருள்மிகு மருந்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான கோவில்னு சில குறிப்புகள் இருக்கு. அகத்திய முனிவர் இங்க இருக்கிற சிவனை பத்தி தெரிஞ்சு இங்க வந்து தவம் பண்ண வந்திருக்காரு. அப்போ அங்க இருக்கிற வன்னி மரம், பொதுவா கோவில்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சிவன் கோவில்ல அந்தந்த ஸ்தலத்துக்கு ஒரு மரம் இருக்கும். சோ இங்க வந்துட்டு வன்னி மரம் இருந்திருக்கு. வன்னி மரத்துக்கு கீழே உட்கார்ந்து சிவனை நினைச்சு அகத்திய முனிவர் தவம் பண்ணியிருக்காரு. அவர் தவம் பண்ணும் பொழுது அந்த சிவனே வந்து நேரடியா காட்சி கொடுத்து ஒரு ஒரு நோயை பத்தியும் ஒரு ஒரு மூலிகைகளை பத்தியும் அது எந்த மூலிகையை வச்சு எந்த நோயை எப்படி குணப்படுத்தணும் அப்படின்லாம் அவருக்கு வந்துட்டு போதனை வழங்கியிருக்கார். அதை வழங்கின உடனே அந்த அதாவது அந்த சிவன் வந்துட்டு காட்சியளிக்கிறார்ல, அந்த பர்டிகுலர் சிவன் காட்சியளிக்கிற அந்த தோற்றத்துக்கு மருந்தீஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்து அதனாலதான் வருது. அவரு இங்க காட்சி அளிக்கிறதுனால இந்த இடமானது மருந்தீஸ்வரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. சோ அகத்திய முனிவருக்கு சிவன் மருந்தீஸ்வரர் ரூபத்துல காட்சி கொடுக்கறதுனால இந்த இடமானது மருந்தீஸ்வரம்னு அழைக்கப்படுது. இந்த கோவில்ல ஐந்து நிலை கோபுரம், கிழக்கு நோக்கி ஒரு கோபுரமும் மேற்கு நோக்கி இருக்கிற கோபுரமும் ஐந்து நிலை கொண்டதா இருக்கு. அண்ட் இங்க இருக்கிற சிவன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுயம்புலிங்கமா தான் காட்சி அளிச்சிருக்காரு. அதனால யாரும் தீண்டாத ஒரு மேனி உடையவரா இங்க காட்சி அளிக்கிறதுனால பால் நிறத்துலதான் இங்க இருக்கிற சிவன் வந்து காட்சி அளிக்கிறதா சொல்லப்படுது. சோ இந்த சிவனுக்கு வெறுமன பால் அபிஷேகம் மட்டும்தான் பண்ணப்படுது. பஞ்சாமிர்தத்துல இருந்து மத்த அபிஷேகங்கள் எல்லாமே அங்க இருக்கிற ஆவுடையருக்கு தான் வந்துட்டு பண்ணப்படுது. அண்ட் இன்னொரு ஐதீகம் இந்த கோவிலுக்கு இருக்கு. என்னன்னா சூரிய பகவான் அர்த்த ஜாமத்துலதான் இங்க சிவனை வழிபட்டாரு அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இங்க கொடியேற்றத்துல இருந்து திருவிழாக்கள் எல்லாமே அர்த்த ஜாமத்துல இருந்து தான் ஆரம்பிக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய டைம் பாத்தீங்கன்னா காலையில அஞ்சரை மணியிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும், அகைன் நாலு மணியிலிருந்து ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் திறந்திருக்கும் இந்த கோவில். அண்ட் இந்த கோவில்ல கிட்டத்தட்ட ஆறு சடங்குகள் நடக்குது. ஸோ காலையில, மத்தியானம், ஈவினிங், நைட் இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு கூட ரெண்டு எக்ஸ்ட்ரா பூஜைகளும் நடக்குது. ஸோ இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஆறு சடங்குகள் நடக்கப்படுது. அதாவது காலையில இருக்கிற பூஜையிலிருந்து நைட்டு பண்ற பூஜை வரைக்கும் ஆறு சடங்குகள் நடைபெறுது. அதே மாதிரி ஆண்டுக்கு பன்னிரண்டு மாதங்கள் இருக்கிற மாதிரி பன்னிரண்டு திருவிழாக்கள் இந்த கோவில்ல விசேஷமா கொண்டாடப்படுது. மூன்றாவது ஏகாம்பரேஸ்வரர் கோவில், மின் ஸ்ட்ரீட், பாரிஸ். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி நடந்துட்டு இருந்த அந்த காலத்துல அலங்காரநாத பிள்ளை அப்படின்ற ஒருத்தரால கட்டப்பட்ட கோவில் தான் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இந்த அலங்காரநாத பிள்ளை காஞ்சிபுரத்துல இருக்கிற ஏகாம்பரேஸ்வரருடைய மிகப்பெரிய தீவிர பக்தர். அப்ப எல்லா பிரதோஷத்துக்கும் இவர் இங்க இருந்து, அதாவது சென்னையில இருந்து காஞ்சிபுரம் கிளம்பி போயிட்டே இருந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் அவர் கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கப்போ ரொம்ப நேரம் ஆயிடுது. நேரமானாலும் பரவாயில்ல அப்படின்னு கிளம்பி போறாரு. போற வழியில களைப்பாகி ஒரு இடத்துல உட்கார்ந்துடுறாரு. அண்ட் அந்த இடம் தான் இப்போ நான் சொல்ல போற அந்த மின் ஸ்ட்ரீட் பாரிஸ்ல இருக்கிற ஒரு இடம். தன்னுடைய பக்தன் ஒவ்வொரு வாட்டியும் தன்னை பாக்குறதுக்கு காஞ்சிபுரம் வராங்க, அதுக்காக ரொம்ப சிரமப்படுறாங்களேன்னு சிவன் என்ன பண்ணியிருக்காங்க, இங்க மின் ஸ்ட்ரீட்ல இந்த பர்டிகுலர் இடத்துல தன்னுடைய சிவபக்தருக்கு காட்சி அளிச்சிருக்காரு. அதோட தன்னுடைய துணைவியாரோட காட்சி அளிச்சிருக்காரு. அதனால அந்த பக்தன் பரவசமாகி அந்த சிவனுக்காக அங்க அவர் கட்டின கோவில் தான் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில். ஏகாம்பரேஸ்வரர் தன்னுடைய துணைவியார் காமாட்சி அம்மாவோட காட்சி அளிக்கிற இந்த இடத்துலதான் இப்ப ஏகாம்பரேஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்குறதுல தாமதம் ஏற்படுறவங்க அல்லது திருமண தடை ஏற்படுறவங்க, அவங்க எல்லாம் இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில டக்கு டக்குன்னு வீடு வாங்குறதா இருக்கட்டும், இல்ல கல்யாணம் நடக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சீக்கிரம் சுலபமா நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அண்ட் இந்த கோவில்ல தல விருட்சமா இருக்கிறது மாமரம். சோ இங்க ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோவிலையும் நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் விசிட் பண்ணிருங்க. சென்னை ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்துல அம்பாளுக்கு எதிராக சனீஸ்வரர் பகவான் வீற்று இருக்கிறதுனால இந்த தலத்துல அம்மனை வழிபட்டா சனியினுடைய கெடு பார்வையிலிருந்து நிவாரணம் பெறலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அண்ட் இந்த கோவில்ல இருக்கிற சப்த நாகத்தினுடைய முன்புறம் விநாயகரும் பின்புறம் முருகனும் அருள்பாலிக்கிறதும் இந்த கோவிலுடைய தனி சிறப்பு. ஐப்பசி மாதம் வர பூர நட்சத்திரத்தன்னைக்கு இங்க திருக்கல்யாணம் நடைபெறுது. அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி பிரம்மாண்டமா இங்க செலிப்ரேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மத்த நாட்கள்ல வர பிரம்மோற்சவம், சனி பெயர்ச்சி, ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம் இது எல்லாமே இங்க வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. இந்த கோவிலுடைய டைமிங் பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை நான்கு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் தான் இந்த கோவில் திறந்திருக்கும். ஸோ சென்னையில இருக்கீங்கன்னா மறக்காம இந்த கோவிலை போய் விசிட் பண்ணிடுங்க. நான்காவது கோவில் அருள்மிகு காரணீஸ்வரர் கோவில், சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டைக்கு முன்னாடி ரகுநாதபுரம் அப்படின்னு ஒரு பெயர் இருந்ததா சில கல்வெட்டு குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க காரணீர் ஒரு கிராமம் இருந்ததாகவும் பல இடங்கள்ல இந்த ஊரை பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்ன சொல்லுதுன்னா, வசிஷ்ட முனிவர் ஒரு வாட்டி யாகம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. தனக்கு தடங்கள் இல்லாம எல்லா பொருளையும் கொடுக்கறதுக்கு யாரை நம்ம எப்பவுமே தேடுவோம்னா காமதேனுவை தேடுவோம். எனக்கு இந்த யாகம் தடைபடாம நடக்கணும், அதனால உங்ககிட்ட இருக்கிற காமதேனுவை என்கிட்ட அனுப்பி வைங்கன்னு இந்திரன் கிட்ட இவர் வந்து கோரிக்கை வைக்கிறாரு. அதனால இந்திரனும் ரொம்ப பெரிய மனசோட இந்த வசிஷ்ட முனிவர் கிட்ட காமதேனுவை அனுப்பி வைக்கிறாரு. இந்த வசிஷ்ட முனிவர் இந்த யாகத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்போ, சின்ன சின்ன பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கப்போ காமதேனு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதனால கோபம் வந்து வசிஷ்ட முனிவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த காமதேனு அந்த பசுவை பார்த்து நீ காட்டு பசுவா ஆகிப்போ அப்படின்னு சொல்லி அவரு சபிச்சிடுறாரு. வசிஷ்ட முனிவர் சாபம் விடுத்ததுனால காமதேனு தனக்கு இருந்த எல்லா சக்தியுமே இழந்துடுறாங்க. ஒரு சாதாரண பசுவா இங்க அங்க அலைஞ்சு தெரிஞ்சிருக்காங்க. காமதேனுவை அனுப்பணுமே, ஆனா இன்றளவும் நம்ம கிட்ட வரவே இல்லையேன்னு இந்திரனே அந்த காமதேனுவை தேடி வராங்க. எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க, எந்த இடத்துலயுமே கிடைக்கல. அப்புறம் தான் இந்த விஷயத்தை பத்தி அவருக்கு தெரிய வருது. வசிஷ்ட முனிவர் தான் சாபம் கொடுத்துட்டாரு, அதனால அந்த காமதேனு பசு தொலைஞ்சிட்டாங்க, சோ ஏதோ ஒரு காடுகள்ல இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவரால இந்த வசிஷ்ட முனிவரை எதிர்க்க முடியல. ஏன்னா அவரு மாபெரும் முனிவர். அதனால என்ன பண்ணிருக்காங்க, அவர் தானே சாபம் கொடுத்தாரு, விமோச்சனத்துக்கான பதிலையும் அவரே கொடுப்பாரு, இல்ல அல்லது அவரே விமோச்சனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்திரன் வசிஷ்ட முனிவரை பார்க்க வராங்க. வசிஷ்ட முனிவர் ரொம்பவும் சோகமா வருத்தப்படுறாரு. ஏன்னா தமக்கு தெரியாம நம்மளுடைய கோபத்துல இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட முனிவர் என்ன சொல்றாருன்னா, நான் கோபத்துல சாபம் கொடுத்துட்டேன், ஆனா அது என்னால திரும்ப பெற முடியாது. நீங்க என்ன பண்ணுங்க, தொண்டை மாநிலத்துல இப்ப இருக்கு தெரியுமா சைதாப்பேட்டை, அந்த இடத்தை காட்டி அங்க நல்லா ஒரு எழில் கொஞ்சம் ஒரு சூழலை உருவாக்கி அங்க ஒரு லிங்கம் வச்சு நீங்க பிரதிஷ்டை பண்ணி வேண்டுங்க. அந்த சிவன் உங்களுக்கு காட்சி அளிச்சார்னா நீங்க என்ன கேக்குறீங்களோ உங்களுக்கு தருவாரு, அப்படி உங்களுடைய காமதேனு பசுவை மீட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவருடைய பேச்சை கேட்ட இவரு இவரும் வராரு. இங்க வந்துட்டு ரொம்ப அழகான எழில் கொஞ்சம் பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு இடத்துல நல்லா மழையெல்லாம் பொழியக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடத்தை தேர்வு பண்ணி அங்க சிவனை வச்சு தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் இவருடைய ஆசை நிறைவேற மாதிரி சிவனும் அந்த இடத்துல காட்சி அளிக்கிறாரு. காட்சி அளிச்சுட்டு உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இவருக்கு தனக்கு நடந்த அநீதி பத்தி எல்லாம் சொல்றாரு. காமதேனு நான் கொடுத்திருந்தேன், ஆனா அவருக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாபம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல உடனே சிவன் வந்து அந்த காமதேனு பசுவுக்கு சாப விமோக்ஷனம் கொடுத்து அவங்கள வந்து எல்லா சாபத்துல இருந்தும் விடுவிச்சு இவங்க கிட்டே திரும்பவும் ஒப்படைச்சிடுறாரு. இந்திரனுடைய வேண்டுதலுக்கு சிவன் செவிசாயிச்சு அந்த எழில் கொஞ்சம் சூழல்ல இவருக்கு காட்சியளிச்சதுனால காருணீஸ்வரர் அப்படின்னு சிவனுக்கு இங்க பெயர் வருது. அண்ட் இந்த கோவிலானது கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான கோவில்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய டைமிங் காலையில ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை நேரங்கள்ல நான்கு மணியிலிருந்து ஒன்பது மணி நேரம் வரைக்கும் திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல மட்டும் காலையில ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், மாலை நான்கு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். ஸோ அதனால நீங்க இழந்த பொருட்களை திரும்ப பெறணும் அல்லது தொலைந்த பொருட்களை திரும்ப பெறணும்னா இந்த சிவன் கோயிலை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஐந்தாவது கோவில் மாசிலா மணீஸ்வரர் கோவில், திருமுல்லைவாயில். இந்த ஸ்தல வரலாறு என்ன சொல்லுதுன்னா, வாணன் ஓணன் அப்படின்னு ரெண்டு குறுநில மன்னர்கள் இருக்காங்க. இவங்க அப்பப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே தான் இருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் தொண்டைமான் இளந்திரையன் அப்படின்னு ஒரு பெரிய மன்னர் இருக்காரு. அவர் அந்த குறுநிலங்களை எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி இவங்களெல்லாம் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதனால என்ன பண்றாரு, அவங்க மேல போர் தொடுக்கலாம் இல்ல ஏதாவது பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு இவரும் நினைக்கிறாரு. ஆனா இந்த குறுநில மன்னர்கள் அங்க இருக்கிற இடத்துக்கு புழல் புழல் சார்ந்த இடத்துல எல்லாம் போய் வேட்டையாடுறது, அங்க இருக்கிற பொருட்களை களவாடுறது, அங்க இருக்கிற மக்களுக்கு அச்சுறுத்தல் வகையில ஏதாவது பண்றது, இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அங்க இருக்கிற எல்லா இடங்கள் நிலங்கள் எல்லாத்தையும் ரொம்பவும் சேதப்படுத்துறாங்க. அதனால தொண்டைமான் இளந்திரையன் என்ன பண்ணிருக்காரு, ஒரு நாள் போர் தொடுக்க போயிருக்காரு. அந்த போர்ல ஃபர்ஸ்ட் தோற்றுறாரு. தோற்றுட்டு திரும்பி வந்து தன்னுடைய ஊருக்கு வந்துடுறாரு. ரொம்பவும் சோகமா இருக்காரு. இன்னொரு நாள் நம்ம வந்து போருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய படைபலத்தை எல்லாத்தையும் திரட்டிட்டு போலான்னு ஒரு நாள் முடிவு பண்றாரு. சோ குதிரைகள், யானைகள், அப்புறம் மனிதர்கள் எல்லாத்தையும் திரட்டிட்டு அவர் வந்துட்டு போருக்கு ரெடியாகி போறாரு. போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு முல்லை கொடி ஒண்ணு யானையினுடைய கால்ல சிக்கிடுது. யானையுடைய கால்ல சிக்கணும்னு எனக்கு என்ன பண்றதுன்னு முதல்ல தெரியல. அப்புறம் சரி இறங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இறங்கி பாக்குறாரு. நல்லா சிக்கியிருக்கு. சரி தன்னுடைய வாளால அதை கட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி வாளை எடுத்து அந்த முல்லை கொடிகளை கட் பண்ணியிருக்காரு. பார்த்தா அந்த கொடியில இருந்து ரத்தம் பீச்சு அடிக்குதா, அந்த கொடி ஃபுல்லா ரத்தமா இருக்கா. இவருக்கு ஒன்னும் புரியல. அப்புறம் அந்த கொடிகளை விளக்கி பார்க்கும்பொழுது அங்க ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. அதை பார்த்து இந்த தொண்டைமானுக்கு ரொம்பவும் கஷ்டமாயிடுது. ஐயோ நம்ம சிவனை போய் வந்து தன்னுடைய வாளால வெட்டிட்டோமே, இதுக்கு மேல நம்ம உயிரோட இருந்து என்ன பண்ண போறோம், நம்ம நம்மள மாய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு கழுத்துல கத்தி வச்சு தன்னை மாய்க்கிறதுக்கு போறாரு. ஆனா அந்த இடத்துல சிவபெருமான் அழகா தோன்றுறாரு. ஏன்னா இவர் தெரியாம பண்ண ஒரு தவறு தானே, இவர் ஒன்றும் வேண்டியதை பண்ணலையே அப்படின்றதுனால சிவபெருமான் தோன்றி அவருக்கு வந்துட்டு நீ நான் நீ வந்து கவலைப்படாத, இது தெரியாம தானே நடந்துச்சு, உனக்கு என்னனாலும் ஹெல்ப் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி இவரும் வந்துட்டு ஒரு பலத்தை கொடுக்கிறாரு. அப்படி கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, நான் போருக்கு போறேன், எனக்கு யானை பலம் என்ன பலம் இருந்தாலும் நான் ஆல்ரெடி போய் தோத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் தன்னுடைய நந்திய முன்னாடி போகும்படி அறிவுறுத்துறாரு சிவபெருமான். தன்னுடைய நந்தி பலத்தோட தன்னுடைய யானைகள் மொத்த படபலத்தோட நீ போய் போரிட்டு வா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றாரு. நீ கண்டிப்பா வெற்றி பெறுவ அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்தி அனுப்புறாரு சிவபெருமான். அதுக்கேத்த மாதிரி இவங்க போறாங்க. அந்த குறுநில மன்னர்கள் எல்லாம் போரிட்டு இவங்க எல்லாத்தையும் வெற்றி அடையிறாங்க. சோ எல்லாத்தையும் கைப்பற்றி இவங்க வந்து ஊருக்கு திரும்புறாங்க. அந்த இடத்துல வந்து சிவபெருமான் வந்து காட்சி அளிச்சார்ல, மாசு இல்லாம ஒரு விஷயமும் குறைவில்லாம இங்க வந்து சிவபெருமான் வந்து ஒரு ஆசீர்வதிச்சிருக்காரு இல்லையா? சோ இது எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு இங்க ஒரு உருவாக்கப்பட்ட கோவில் தான் மாசில்லா மணீஸ்வரர் திருக்கோவில். இந்த நிகழ்வினை பத்தி சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு பாடல்ல ரொம்பவும் அழகா குறிப்பிட்டிருக்காங்க. சொல்லரும் புகழான் தொண்டைமான் கழற்றிலை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே அப்படின்னு சுந்தரர் வட திருமுல்லை வாயில் திருப்பதிகம் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த இடத்த இந்த நிகழ்வினை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. அண்ட் இந்த நிகழ்வானது பெரிய புராணத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்குது. என்னன்னா, அங்கு நாதர் செய்யருள் அதுவாக அங்கே கூப்பி ஆரூரர் தொழ நினைந்தே பொங்கு காதல் மீளா நிலைமையினால் போதுவார் வழிகாட்ட முன்போந்து திங்கள் வேணியார் திருமுல்லை வாயில் சென்று இறைஞ்சி நீடிய அப்படின்னு ஒரு பெரிய புராணத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வினை பத்தி பெரிய புராணங்கள்லயும் சரி அல்லது கல்வெட்டுகளையும் சரி நிறைய குறிப்புகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நீங்க திருமுல்லை வாயிலும் அதை சார்ந்த இடங்கள்ல இருக்கீங்கன்னா இந்த கோவிலை வந்து இதுக்காகவே போய் கண்டிப்பா பாருங்க. சிவபெருமான் இங்க மாசிலா மணீஸ்வரர் ரூபத்துல காட்சியளிக்கிறார் இல்லையா, அவர் கூட கொடியிடை நாயகின்ற அம்மன் பெயர்ல அம்மன் அவர்கள் காட்சியளிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. என்னன்னா, பொதுவா சிவன் கோயில்ல பாத்தீங்கன்னா சிவனை பார்த்த மாதிரி தான் நந்திகேஸ்வரர் அமர்ந்திருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல அவர் முதல்ல போருக்கு போ அப்படின்னு சொல்லி நந்தியை இவர் தான் அனுப்பி வச்சாரு. அதனால வெளிப்புறம் பார்த்த மாதிரி நந்தி அவர்கள் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா நந்தி அப்படிதான் இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம சித்திரை மாதத்துல வர சதய நட்சத்திரத்தின் பொழுது இங்க சந்தன காப்பு விழா நடத்தப்படுது. அது எதுக்காக நடத்தப்படுதுன்னா, இந்த ராஜா முதல்ல வந்துட்டு அந்த தன்னுடைய வாளை வச்சு கீறினதுல ரத்தம் வந்தது தெரியுமா, அதை சரி பண்ற வகையில இங்க சந்தன காப்பு நடைபெறதா சில ஐதீகம் இருக்கு. தொடர்ந்து ரொம்ப வருஷமா இதை பண்ணிட்டு வராங்களாம். சோ அதுதான் இதுக்கு சந்தன காப்பு நடக்கிறதுக்கான வரலாறுன்னு சொல்லப்படுது. அதனால திருமுல்லை வாயில் சைட்ல இருக்கீங்கனாலும் அல்லது வெளியூர்ல இருந்து வரீங்கனாலும் இந்த கோயிலை போய் பாருங்க. சோ இப்ப நான் சொன்ன இந்த ஐந்து கோயிலும் உங்களுக்கு ரொம்பவே புதுசான தகவலாகவும் புது விஷயங்கள் அடங்கின கோயில்களாகவும் இருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய கோயில்களை நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க, அல்லது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கோயில்லாம் பார்த்து உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு, நீங்க வேண்டின வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுச்சான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.